ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய Virat Kohli க்கு வந்து தற்சமயம் வந்து வயசு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது வயது ஆகுது. முப்பது வயதுலேயே வந்து சச்சினுடைய பல சாதனைகள் வந்து முறியடிச்சிட்டாரு, சௌரவ் கங்குலியுடைய பல சாதனைகளை முறியடிச்சிட்டாரு. அதே மாதிரி வந்து கேப்டனாக வந்து தோனியோட சாதனைகளையும் வந்து முறியடிச்சிட்டாரு. தொடர்ந்து வந்து சிறப்பாக வந்து அசத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohli வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது வந்து ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து Virat Kohli பதில் சொல்லியிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு பற்றி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு Virat Kohli என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னொரு எட்டு வருஷம் இன்னொரு எட்டு வருஷத்துக்கு பிறகு வந்து அனுஷ்கா மற்றும் என்னுடைய குடும்பம் அதுதான் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். எட்டு வருஷத்துக்கு பிறகு வந்து கிரிக்கெட் அப்படிங்கிறது என்னோட வாழ்க்கையில் வந்து சின்ன ஒரு பகுதியாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து Virat Kohli சொல்லியிருக்காரு. ஸோ இன்னொரு எட்டு வருஷம் மட்டும்தான் வந்து Virat Kohli வந்து கிரிக்கெட் விளையாடுவார். அதன் பிறகு வந்து ஓய்வு வாங்கிடுவார் அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிய வருது. இதில் வந்து இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போவே பல சாதனைகளை முறியடிச்சிட்டாரு. இன்னொரு எட்டு வருஷம் மட்டும் Virat Kohli வந்து விளையாண்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பல சாதனைகளை முறியடித்து முறியடிக்க முடியாத பல சாதனைகளை Virat Kohli வந்து பண்ணிடுவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் Virat Kohli வந்து பகிர்ந்திருக்காரு. கிரிக்கெட் கிரிக்கெட்னு மட்டும் இருக்க முடியாது, குடும்பம் தான் எல்லாத்துக்குமே அடிப்படை. கிரிக்கெட் என்ன தான் விளையாண்டாலும் திரும்பி வீட்டுக்கு தான் நம்ம வந்து போவோம். அதனால வந்து கிரிக்கெட்டையும் தாண்டி குடும்பம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு Virat Kohli வந்து சொல்லியிருக்காரு. எது எப்படி இருந்தாலும் இன்னொரு எட்டு வருஷம் வந்து Virat Kohli வந்து விளையாடுவார் அப்படின்னு Virat Kohli யோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து மிகுந்த ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. இன்னொரு எட்டு வருஷம் Virat Kohli விளையாண்டார் அப்படின்னா என்னென்ன மாதிரி சாதனைகள் பண்ணுவார் அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.